வாழ்வோம் வளைவோம். ஐய நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நனியது உடைத்து. இது திருவள்ளுவருடைய வார்த்தை இல்லையா? அப்ப அந்த ஐயம் என்பது என்ன? உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய டவுட், உங்க மனதில் இருக்கக்கூடிய பதிவுகள், இதெல்லாம் நீங்கணும். இதெல்லாம் போனாதான் அப்பதான் நீங்க மேல போக முடியும். மண்ணை விட வானம் பக்கத்துல இருக்கும். அப்ப இந்த வாழ்க்கையில நம்ம வாழ்றது என்பது அடுத்த கட்டம் நான் சொல்றேன். இப்ப நீங்க வாழ்ற வாழ்க்கை நீங்க வாழ்றது இல்ல, வழங்கப்பட்ட வாழ்க்கை. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களை இதுல ஒரு இமி கூட மாத்த முடியாது. நான் ஒரு 10 நாள்ல 2 கோடி சம்பாதிச்சுறேன். 10 நாள்ல நீ 10 கோடிக்கு ஆளாகணும்னு வாய்ப்பு இருந்தா வந்துடும். எழுதப்பட்டது மாற்ற முடியாது. இந்த வாழ்க்கை அவ்வளவுதான். இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு ஆள் காலி காலி தான். அப்ப இந்த ஜென்மால நம்மளால முடியாது. அப்ப என்ன பண்ணீங்கன்னா அதை ஏற்றுக்கிட்டு அமைதியா போகணும். ஆனா என்ன முடியும்னா இனிமேல் பிறவி இல்லாம பெர்மனண்ட் ஆகுறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்ப இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு புது கர்மா செய்யாம அதுதானே அடுத்த நிலைக்கு நம்மளை கொண்டு போகும். உங்களுக்கு இப்ப நீங்க பிறந்திருக்கிறது வர எத்தனை பிறவியை எடுத்துக்கலாம். ஆனா இனிமேல் பிறவி வருவது என்பது நீங்க இப்ப செய்யக்கூடியதை பொறுத்தா இருக்கு. இப்ப நீங்க கர்மாவே செய்யலைன்னா இந்த பிறவி வராது. நம்ம அவன் என்ன கோச்சுட்டான், அவன் என்னோட வித்தியாசமா போறான், என்னோட நிறைய சம்பாதிக்கிறான், அவன் எனக்கு வேண்டாம், அவனை அழிச்சிடணும், எனக்கு கூட்டு சேர்ந்து ரவுண்ட் பண்ணி எல்லாம் பண்ணா கர்மா. அடுத்த ஜென்மால உங்களை எங்க கொண்டு விடும் சொல்ல வேண்டாம். அந்த மாதிரி பிறவிகளை தள்ளி தள்ளி இன்னைக்கு கஷ்டப்படக்கூடியவங்களுடைய வாழ்க்கைக்கு காரணம்லாம் இதுக்கு முந்தின வாழ்க்கையில அவங்க செய்த தவறு. ஏன் எல்லாரும் ஒன்னா இல்லை? யோசிச்சு பாருங்க. சில வீட்டுல அப்பா அவ்வளவு கஷ்டப்படுவார். உடுக்க நல்ல துணி கூட இருக்காது, அழுக்கு துணியை போட்டு வேர்த்து விறுவிறுத்து தூங்க நேரம் இல்லாம கையில பெரிய பணமே வராது. ஒரு 100 ரூபாய பாக்குறது அபூர்வமா இருக்கும். அவ்வளவு சிரமப்படுற குடும்பங்கள்லாம் இருக்குது. ஆனா அவருக்கு பிறந்த பையன் பாத்தீங்கன்னா லட்ச லட்சமா சம்பாதிச்சிட்டு இருக்கான். அதே அப்பா பையன் தானே. இவன் கர்மா வேற, அவர் கர்மா. இவன் வெளியில போனா பிரியாணி ஹோட்டல்ல தான் சாப்பிடுவான். இவரு 2 இட்லியை தின்னுட்டு வாயை தொடச்சிட்டு.
அப்ப இவர் கர்மம் என்னவோ அதை தான் அனுபவிக்க முடியும். அப்ப நல்ல ஞாபகம் வச்சுங்க, இந்த பிறவி வழங்கப்பட்டது, இதை அனுபவித்தே ஆக வேண்டும். ஒரு இம்மி மாற முடியாது. என்னைக்கு சாவோ அன்னைக்கு அது வந்து விடுது. ஆனா நமக்கிட்ட இருக்கக்கூடிய ஆப்ஷன் என்னன்னா, இறப்புக்கு பின்னால் மீண்டும் பிறவி வேண்டாம், எனக்கு உருவம் வேண்டாம் முடிவெடுக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. அவ்வளவுதான். இந்த வாழ்க்கையை மாற்ற முடியாது. இப்ப நான் இந்த உடம்புல இருக்கேன், இதை விட்டு மாறிட்டு அவங்க யாருக்கு எப்படி இருக்கணும், எம்ஜிஆர் மாதிரி இருக்கணும், ரஜினிகாந்த் மாதிரி இருக்கணும்னா வேஷமெல்லாம் போட்டா எடுபடாது. எடுபடுமா? பிரயோஜனப்படாது. இந்த வாழ்க்கை அவ்வளவுதான். அவர் எம்ஜிஆர், அவர் ரஜினி, இவர் சிவாஜி, ஏன்னா அது முடிஞ்சு போச்சு. உங்கள்கிட்ட என்ன ஆப்ஷன் இருக்கிறதுனா, இன்னும் பிறக்காமல் இருப்பதற்குரிய ஆப்ஷன் இருக்கிறது. அதான் பெரிய விஷயம். இனிமேல் எனக்கு பிறவியே வேண்டாம் ஏன்னா முடிவெடுக்கக்கூடிய தன்மை உங்கள்கிட்ட இருக்கு. அது யாரையும் ஒண்ணும் பண்ண முடியாது. நல்ல ஞாபகம், நீ ஓட்டு போட்டே ஆகணும். உன் ஓட்டுக்கு தக்கவாறு அவங்க ஜெயிப்பாங்க. இது மாத்த முடியாது. நீ ஓட்ட ஓட்டுக்கு அவங்க வருவாங்க. ஆனால் நீ ஓட்டு போடாமல் இருக்கலாம், இருக்கலாமா இல்லையா? நோ ஓட்டு. அப்போ நீங்க இந்த கர்மாவை அனுபவித்துக் கொண்டு இனிமேல் பிறவி வேண்டாம் என்கின்ற நிலைக்கு நீங்கள் முயற்சித்தால் அப்பதான் இந்த வாழ்க்கை புனிதமாகும். இந்த வாழ்ந்ததனுடைய பலன் அதுதான். நான் நிறைய அனுபவிச்சேன், 4 வீடு வாங்கியிருக்கேன், கார் இருக்குது, கடை இருக்கு, என்கிட்ட 100 பேர் வேலை செய்யறாங்க, என் பேங்க் பேலன்ஸ் இவ்வளவு இருக்கு, தூர போடணும். மோடி அப்படி சும்மா சொன்னாரு 2000 ரூபாய் செல்லாதுன்னு. அடுத்த நிமிஷம் அவ அவ கதற ஆரம்பிச்சிட்டான். யோசிச்சு பாருங்க, கெட்டான பணம் எல்லாம் கெட்டு போச்சு. 2000 ரூபாய் நீட்டினா எவனும் வாங்குவானா? இப்போ வேல்யூ இல்லை. அந்த 2000 ரூபாய் சம்பாதிக்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான். ஒரு நிமிஷத்துல மாத்திட்டாங்க. நிரந்தரம் கிடையாது இல்லையா? ஆனா இந்த பிறவியில உங்களுக்கு என்ன ஒரு வாய்ப்பு வழங்கியிருக்குன்னா, இனிமேல் எனக்கு வேண்டவே வேண்டாம் பிறவி, நான் எங்க இருந்து வந்தனோ அங்க போகணும் அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு. எத்தனை பேர் அப்படி சொல்றீங்க? Very good. ஞானத்துக்கு வந்ததுனால. ரைட்? ஞானத்துக்கு வரல என்ன சொல்ல முடியுமா? அப்ப ஞானம் உங்களை கடை தேற்றுகிறது, உங்களை உயர்த்துகிறது. ஞானம் பயன்படுதா இல்லையா? இப்ப உங்களுக்கு தெரியுது என்ன வாழ்க்கை, இதே தானே. சண்டை போட்டு நீ பெருசு நான் பெருசு, என்ன பண்ண போறோம்? ஒரு நோய்க்கு பதில் சொல்ல முடியாது. ஆவும். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, முகமது அலி குத்துச்சண்டை வீரர், பயங்கரமான பாடி, அப்படி ஸ்டெமினா. ஒரு சூழல்ல நரம்பெல்லாம் பிடிச்சி இழுத்துக்கிட்டு எந்திரிச்சு நடக்க முடியாது, வீல் சேர்ல வச்சு தள்ளிட்டு போறாங்க. அப்படி இருந்தார் ஒரு மேன்லினஸா. அவர் தான் அந்த கால ஒரு 70 காலத்துல எல்லாருக்குமே ஒரு ரோல் மாடல் முகமது அலி. இந்த பாடி அவனும் தம் பிடிச்ச பாடியை விரிச்சு காட்டினான்னா அசந்துரும். ஒரு பஞ்சு கொடுத்தானா அவ்வளவுதான், பிஞ்சு போவாங்க. ஆனா அவரு அப்படியே உட்காந்து எந்திக்க முடியாது, திரும்பி பார்க்க முடியாது, இப்படி பேச முடியாது. என்ன இருக்குது வாழ்க்கையில இல்லையா? அப்போ இந்த வாழ்க்கையை உணர வைப்பது ஞானம். உணர்ந்தா மட்டும் பத்தாது. அதான் சொன்னேன், உண்மை பேசணும்னு எல்லாருக்கும் தெரியுது, ஆனா நம்ம பேசுறோமா? பேசல. அப்ப தெரிஞ்சு பிரயோஜனம் இல்லை, பயிற்சி எடுக்கணும். அந்த பயிற்சிக்கு உங்களை வழி நடத்துறவர் குரு. அப்ப குருட்ட போன பிறகு நீங்க பயிற்சி கூட எடுக்கண்டாம், முழுமையா சரணாகதி ஆகி நீங்க என்ன சொல்றீங்களோ நான் அதை செய்யறேன், எனக்கு என்னவோ அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா ஒரு லைஃபுக்கு வேண்டியது வந்துகிட்டே இருக்கும். இதுதான் ஞானத்தால் கிடைக்கக்கூடிய பலன். அப்ப ஞானத்தால் கிடைக்கக்கூடிய பலன் என்பது நிரந்தரமான வாழ்க்கை கிடைக்கும், வழிகாட்டக்கூடிய குரு கிடைக்கும் ஞானத்தால், இல்லையா? So this is the difference between the ordinary life and ஞானம்.